Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
அடுத்ததா மையத்தில் உதித்தவர், பத்திரிகையாளராய் வலம் வந்தவர், இயக்குனராய், தயாரிப்பாளராய், இலக்கியவாதியாய், டிவியில் விமர்சன விமர்சகராய் பவனி வரும் திரு ராசி அழகப்பன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
நான் தாயின் வயிற்றில் உதித்தவன் சொல்லிடணும்ல. ஏன்னா இந்த நேரம் பயமாக இருக்கு. வர்ற போடுற துண்டு பூரா வேற மாதிரி கலர் இருக்கு. நான் அதுக்கு அந்த கலருக்கு நமக்கு சம்மந்தமே கிடையாது. நான் தேசிய கொடியில் மட்டும்தான் அந்த அந்த கலரை ரொம்ப நேசிச்சவன். மற்ற இடங்கள்லாம் அதை நான் உண்மையிலே எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. நான் அரசியலில் பேசக்கூடாது. இருந்தாலும் என்னை கைப்பிடித்து நாவில் தவழ்ந்து இன்றும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிற என் தமிழ் மொழிக்கு முதல் வணக்கம். இதோடு மனதில் தாங்கி எழுதுகிற எழுத்தாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்றும் மொழியும் இதயமும் ஒன்றாக இணைக்கிற எல்லா பெருந்தகைகளுக்கும் முதலில் நான் வணக்கத்தை செலுத்திக்கிறேன். மேலே மேடையில் இருக்கக்கூடிய ஜாக்குவார் தங்கள் தொடங்கி திருப்புகழையா தொடங்கி சௌந்தரையா தொடங்கி கவிஞர் நேத்தா தொடங்கி யாப்பாராசா தொடங்கி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சேது மாதவன், இந்த பக்கம் வந்து வாழ்நாளெல்லாம் நாற்பது ஆண்டு காலம் பாரதியாருடைய புகழை கல்லூரி பள்ளிகளில் செய்வதுதான் என் முதல் வேலையை சொல்லிருக்கிற சொல்லிக் கொண்டிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய ராம் உதயம் ராம் அவர்கள். இப்படி பின்னாடி இருக்கிறவங்க ஒரு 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 மகன் தயாரித்து ஒரு தந்தை அவரை நம்பி கதை வசனம் எழுதி ஒரு குடும்பமும் நீங்கள் எழுதுங்கள் என்று சொல்லி ஒரு திரைப்படத்தை உருவாக்கியது என்று சொன்னால் எனக்கு பெரிய ஆச்சரியம். இதெல்லாம் நம்புறதுக்கு தயாரா இல்லை. ஆனால் நீங்கள் எந்த ஊர் என்று கேட்டு சேலம் நாங்க. அப்புறம் என்னங்க, தமிழ் திரைப்பட உலகத்தில் சேலம் தான் மாடர்ன் தியேட்டர்ஸ் தான் ஆரம்பிச்சது. ஆரம்பிச்ச ஊர்ல இன்னைக்கு வந்து வெறும் கட்டடம் கூட இல்லை, முகப்பு தான் இருக்குது. காலம் எங்கே மாறி இருக்கிறது? நூறாண்டு காலம் தமிழ் சினிமா போய் இப்போ கையில ஒரு பெரிய செல் எடுத்துட்டு வந்து தொழில்நுட்பமும் அறிவும் இருந்தா படம் பண்ணிடலாம். படம் பண்றதுக்கு மிகப்பெரிய பட்ஜெட். ஒரு கதாநாயகன் கேட்கிறான், என்னையா சம்பளம்? சார் நாங்கள் லட்சங்கள்லாம் தாண்டி லட்சியங்களையும் தாண்டி கோடிகளில் மிதக்கிறோம் சார். கோடிகளில் கதாநாயகர்கள் சம்பாதிக்கிறார்கள், கோடிகளில் தயாரிப்பாளர்கள் கொட்டுகிறார்கள், அதை விளம்பரம் செய்வதற்காக கோடி கோடியாக செலவு பண்ணி செய்கிறார்கள். போய் பார்த்தா மூணாவது நாள் ஆளே காணும். நீங்கள் சொல்கிறீங்க தேட்டரில் போய் சார் நீங்கள் க பேசுகிறீங்க. சில படங்களுக்கு தேட்டரில் சொன்னாலும் வரதில்லை, முதல்ல பேசுறதுக்கே உங்களுக்கு வரதில்லை.
திரைப்படம் ஆரம்பித்தது வந்து ஒரு எழுத்தில் தான், ஒரு சின்ன சொல் தான். திரைப்படத்திற்கு முதலீடு என்பது சிந்தனை தான். இப்பதான் எல்லாம் மாறிடுச்சு. ஆரம்பத்தில் இலக்கியவாதிகள், நல்ல சமூகத்துல பற்று கொண்டவர்கள், அவங்க நம்ம படம் பார்த்து இந்த நாடு மாற வேண்டும் என்று, வாழ்நாளெல்லாம் மாற வேண்டும் என்று சொல்லி உள்ள அவர்கள் திரைப்பட உலகத்துக்கு நுழைஞ்சாங்க. பாரதிதாசன் அப்படித்தான் போனார். அன்பேங்கிற வார்த்தையை அவர் தான் திரைப்படத்தில் விதைத்தார். அது முன்ன நாதா, சகியே, தமிழ் வார்த்தையே கிடையாது. பாரதிதாசன் போனார், பேரறிஞர் அண்ணா போனார், கலைஞர் போனார், இப்ப மாறன் போனார். இப்படி சமூகம் மாற வேண்டும் என்ற நினைக்கிற எழுத்தாளர்கள் மட்டும்தான் இந்த திரைப்படத்தை கையில் பிடிச்சாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிடிக்கிறாங்க? நான் சொல்லக்கூடாது. ஆட்சிக்கு போகணுங்கிறதுக்காக சமூகத்துல ஒரு தெருவோட நடக்காம, ஒரு நாளும் நம்முடைய கதவை தாண்டி வந்த அந்த வேலைக்காரனையும் பார்த்து பேசாம உச்சபட்சத்தில் இருக்கிறவர்களெல்லாம் இப்ப திடீர்னு என்ன வர்றாங்க? சமூகத்தின் மேல் அக்கறை கொண்டு நான் ஆட்சி செய்ய வேண்டும் வருகிறார்கள். வர்றது தப்பு இல்லை, நான் வர்றது தப்பு இல்லை. ஆனால் அப்பொழுது இருந்தவர்கள் அப்படி இல்லை ஞாபகப்படுத்துறேன். நீ யாருக்காக பயன்பட போகிறாயோ அவனிடம் சேராமல், அவனிடம் பேசாமல், அவன் பார்ப்பதற்கு பெரிய ஆட்களை எல்லாம் திரட்டி கொண்டு தாண்டி வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சமூகத்தில் பயன்பட வேண்டும் என்று சொல்கிறவன் தான் திரைப்படத்தில் எழுத ஆரம்பிச்சான். கதை எழுதுனா, பாட்டு எழுதுனா. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, அதுக்கப்புறம் வேறு வார்த்தை சொல்றதுக்கு ஆள் இருக்கா? தூங்காதே தம்பி தூங்காதே, ஆள் இருக்கா? சிந்திக்கிறவன் சமூகம் மாற வேண்டும் என்று சொல்கிறவன் அந்த தொழிலுக்குள்ள வந்தான். இன்னைக்கு பேரு பணம் விட்டா கோட்டைக்கு போயிடணும். இப்படி நினைக்கிறவர்கள் மட்டுமே திரைப்படத்தில் வந்ததுனாலதான் இந்த சமூகம் வீணா போச்சு. அதனால்தான் திரைப்படத்தை எல்லோரும் விமர்சிக்கிறார்கள். விஜயமுரளி சொல்லுகிற போது எனக்கு மனசு வலிச்சது. ஒரு திரைப்படம் எடுத்து விட்டு அதை நீங்களை வந்து தேட்டருக்குள்ள போய் ஏன் சார் கேட்குறீங்க? எங்க கேட்டா என்ன, நீ என்னவா இருக்கிற அதெல்லாம் முக்கியம். நீ அந்த படத்தில் என்ன செய்தாய், என்ன கொடுக்கிறாய்? கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சி அப்பா அம்மாவை ஏமாத்தி வந்து காசு எடுத்து வந்து ஒரு நல்ல விஷயத்தை பார்க்கணும் என்று வருகிற இளைஞனுக்கு நீ என்ன தர்ற? ஒன்றுமில்லை என்கிற கோபம் வருகிற எல்லாருக்கும் வருது. விமர்சகர் வரான். விமர்சனம் செய்பவன் தவறல்ல, நீங்கள் சரியாக இருக்க வேண்டும். எந்த காலத்திலையும் படைக்கிறவன், எழுதுகிறவன், நடிக்கிறவனை விமர்சிக்க வேண்டாம் என்று சொல்லாதீர்கள். விமர்சனம் வேண்டும். விமர்சனம் வராமல் இருப்பதற்கு நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள். இப்படி சொன்னா இவன் யாரையோ இடிச்சு சொல்றாயா அதுதான் தெரியுதுன்னு சொல்றாங்க. கிடையவே கிடையாது. ஒரு மனசாட்சி உள்ளவனா இந்த படத்தை பார்க்கிற போது உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த படத்தை பற்றி நான் பிரமாதமாக இருக்கு நீங்களா என்றெல்லாம் சொல்லவில்லை. இந்த படம் தன்னுடைய தகுதியோடு என்ன செய்ய வேண்டுமோ அது செய்யும். ஒரு படைப்பு தனக்கான இடத்தை அதை தேடிக்கொண்டு கண்டுபிடித்து விடும்.
இப்போ தமிழ் பேரே இல்லைன்னா அதுதான் தமிழ் படம். இங்கே கூட பாருங்க, டூ கே ஹார்ட்ஸ் என்ன நான் சொன்னேன், எந்த லாங்குவேஜ்? ஜெர்மனா? டூ கேவே எனக்கு புரியல, அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு எனக்கு. டூ கேன்னா என்னென்ன ரெண்டாயிரம் ஆடா பாவீங்களா, ரெண்டாயிரம்னு சொல்ல முடியாதாடா, அது பெரிய வார்த்தையா டூ கேன்னா? ஓ சரி ஒழிஞ்சு போகுது. ஹார்ட்னா ஹார்ட்னா இதயம், இதயம் தானே, இதயங்கள்னு வரணுமே, ஒரு எஸ்ஸாவது போட்டு தொலையலாமே அப்படின்னு நினைச்சேன். நான் கேட்கல, இப்போ இருக்கிற பிள்ளைகளும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா டூ கே ஹார்ட் இதயம் எப்படி இருக்குன்னா, நான் வளர்றேன், நான் பார்க்குறேன். அந்த நேரத்தில் இதயம் முரளி ஒரு ராகம் தீராஞ்சார் நான் பார்க்கும்போது லிபர்டி தேட்டரில் அந்த நூறு நாள் படம் ஓடுகிற போது, காதல் என்னால் என்ன என்றால் ஒரு பெண்ணை பார்த்து தன்னை பிடிக்காமல் முகம் சுளித்து விடக்கூடாது என்கிற பல வருடங்கள் நடப்பான் பின்னாடி. I love you காதலி என்று சொல்வதற்கு பல ஆண்டுகள் எடுத்துட்டு வந்தான். ஏன்? இதயம் முரளி, முரளியே ஒரு படம் முழுக்க அப்படி போய் கடைசியில் தான் காதல் சொன்னார். இன்னைக்கு சாதாரணமாக பள்ளிகளில் நான் மாநகர பேருந்துகளில் செல்கிற பழக்கம் உண்டு எனக்கு. போறேன், இன்று என்ன நடக்கிறதுன்னா, எட்டாவது படிக்கிற ஒரு பெண் ஆண் மடியில உக்காந்துக்கிட்டு, என்னடா மச்சான் கண்டுக்கவே மாட்டேங்கிற, நான் உன்னை எவ்வளவு நாள் திரும்ப ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்று சொல்கிறார்கள் என்றால் அவர் நான் குறை சொல்லவில்லை. உலகம் மாறிவிட்டது. நினைத்ததை நினைத்தபடி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது, யாரும் தடை சொல்ல வேண்டிய அவசியம் என்பதை புரிந்து கொண்டவர் தான் இந்த சந்தோஷ்குமார். சந்தோஷ்குமார், உங்க மனசு என்ன எனக்கு இல்லை, ஏன்னா எனக்கு பேத்தி இருக்கா, நியூயார்க்கில் ரெண்டு பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. என் பையன் வந்து நியூயார்க்கில் ஒரு மென்பொருள் தொழில்நுட்ப வல்லுநராக பணியாற்றி கொண்டிருக்கிறான். ஆனால் உங்கள் இதயம் எனக்கு புரியும், நான் யாருக்காக எடுக்கிறேன் என்கிற தெளிவு இருக்கிறது. நான்லாம் பூமர், பழைய ஆளு. என்ன ஒரு ஆளுங்கெல்லாம் பேசவே சொல்லக்கூடாது, நகர்ந்து நில்லுன்னு சொன்னோம். இதை பார்க்கிறவனுக்கு வேண்டிய கருத்தை இந்த இளைஞர்கள் என்ன நினைக்கிறார்கள், நாங்கள் என்ன நினைக்கிறோம், அதன்படி வாழ்கிறோம் என்கிற ஒரு இடம் இருக்கு பாருங்க, துடிக்கிற இடம் இருக்கு பாருங்க. பார்த்தா ஐ லவ்னு சொல்லு, நல்லா இருக்குன்னா நல்லா இல்லைன்னு சொல்லு. ஒரு பொண்ணு கல்லூரிக்கு போகிற போது இன்னொரு பொண்ணுகிட்ட வந்து வருத்தப்பட்டா, என்னடி என் பையன் என்ன அப்பா அம்மா வளர்த்துருக்காங்க இவனை அப்படின்னு நான் கொஞ்சம் நின்னேன். எதுக்காக இப்படி சொல்ற அப்படின்னு பார்த்தா, இப்படி என்னடி நானும் நாலு நாளாக மாற்றி மாற்றி ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன், எனக்கு நிறைய பேர் கீழே நிற்கிறான், இந்த பையன் கண்டுக்கவே மாட்டேங்கிறான். ஒரு அப்பா அம்மா நல்லா வளர்த்துருந்தாங்கன்னா ஒரு அழகான பெண்ணை நின்று